தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தகலையாய்யா இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி எட்டு படை செருக்கு குரல் எண் எழுநூற்றி எழுபத்தி இரண்டு காண முயலைத அன்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் காட்டிலே ஓடுகிற முயலை கொள்ள எய்த அம்பை விட யானையை நோக்கி எய்த வேல் அப்படி யானை பரவாயில்லை கொண்டிருப்பது சிறப்புடையதாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் சிறிய அம்பை எய்து முயலை கொள்வதை விட பெரிய வேல்கம்பை எடுத்து யானையை நோக்கி தாக்குவதே படை வீரருக்கு சிறப்பான செயலாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு அப்பா அம்மா கிட்ட சொல்லி